F T P Tamil வணக்கம். கொடுமையிலும் கொடுமை இளமையில் வறுமை அப்படிங்கிறது ஒன்று சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து இப்போ போன வாரம் அந்த நீயா நானால வந்து அது உணர்த்துச்சு. அதை பார்த்தோன்னே ஏன்னா அந்த படிக்கும் போதே வேலை செய்கிற பசங்களை அப்புறம் அவங்க பேரண்ட்ஸ், அவங்களோட சொந்தக்காரங்க, அவங்க ஆப்போசிட்ல உட்காந்துட்டு அவங்க பேசுறது வந்து ஒன்று ஒன்றா நம்ம கேட்கும் போதும் நம்மளால வந்து நம்மளே அறியாமல் வந்து கண்கள் வந்து குளமாகுது. அதுவும் அந்த குறிப்பாக அந்த பசங்க சொல்கிற கஷ்டங்கள்லாம் கேட்கும்போது நம்மளாம் என்னடா வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டோம், நம்மளாம் என்ன கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து உடனே நம்மளை வந்து அப்படியே சம்பட்டியாலே அடிக்கிற மாதிரி இருக்கு. நம்ம ஓரளவுக்கு அப்பா அம்மாவோட பேக்கப்னால வளர்ந்த பசங்களுக்கெல்லாம் கஷ்டம்னா என்ன, எப்படின்னா வந்து டியூஷன் போக சொல்றாங்க, எக்ஸாமுக்கு படிக்க சொல்றாங்க, எக்ஸாம் காலைல நாலு மணிக்கெல்லாம் எழுப்பி விடுறாங்க, ஐயோ ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஏன்னா தலை படம் வந்து சொல்ற டைமுக்கு அப்டேட் கூட மாட்டேங்கிறாங்க, என்னடா தளபதி வந்து அரசியல் போறாரு, இனிமேட்டு படமே நடிக்க மாட்டாரா, ச்சே எவ்வளவு கஷ்டம்டா, என்னடா அது ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை வந்துருச்சு, என்னடா கறி சமைக்க மாட்டேங்கிறாங்க, சார் ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்னடா ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்துருச்சு, சார் ரொம்ப கஷ்டம்டா, சே இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா அப்படிங்கிற மாதிரி நம்மெல்லாம் வந்து நம்ம ஸ்கூல் படிக்கும்போதும் சரி இப்போ வரைக்கும் நம்மலாம் வந்து இதெல்லாம் ஒரு பெரிய கஷ்டம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதெல்லாம் தாண்டி இந்த மாணவர்கள், இந்த சிறுவர்கள் வந்து அவங்க சொல்ற கஷ்டங்கள்லாம் கேட்கும்போது என்னடா இது அப்படிங்கிற மாதிரி இருக்கு நமக்கெல்லாம். ஸோ இப்படியெல்லாம் வந்து சில பேருக்கு வாழ்க்கை அமையுது, அதை அப்படிலாம் கம்பேர் பண்ணும்போது நம்மலாம் எவ்வளவு அதிர்ஷ்டசாலிகள் அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு சைடில் தோணுது. ஸோ குறிப்பாக ஒரு பையன் வந்து பேசுறாரு. அவர் வந்து எப்படின்னா டெய்லியும் வந்து வாழை மண்டியில வேலை பார்க்குறாரு. டெய்லியும் வந்து ரெண்டு வாழைத்தாரை வந்து தலையில சுமந்து அதை அரை கிலோமீட்டர் போய் அந்த லாரியில போய் ஒப்படைக்கணும். அந்த போய் அந்த டெலிவரி பண்றதுக்கு வெறும் பத்து ரூபா தான் அந்த சம்பளம் கொடுக்குறாங்க. ஸோ அதெல்லாம் கேட்கும்போது அந்த வாழைத்தார் அப்புறம் அதே மாதிரி அந்த ஷோலையே வந்து கோபிநாத் சார் வந்து ஒன்று அதே மாதிரி சிட்டி பையனை கூப்பிட்டு நீ இந்த ரெண்டு வாழைத்தாரை தூக்கி காட்டு அப்படிங்கிறாங்க. அந்த ஒரு வாழைத்தாருக்கு மேலே அந்த பையனால் தூக்கவே முடியல. அவ்வளோ அந்த பேலன்ஸும் கிடைக்கல, அந்த ஒரு அந்த அந்த தூக்கத்துக்கான ஸ்ட்ரென்த்தும் இல்லை. அதை வச்சு அவரால் ஒரு ரெண்டு அடி கூட எடுத்து வைக்க முடியல. அந்த தான் நான் வந்து அந்த மாதிரி லைஃப் ஸ்டைல் தான் நம்ம இருக்கோம். நம்மளால அந்த ஒரு வாழைத்தாரை தூக்கி ஒரு அரை கிலோமீட்டர் எங்க ஒரு நூறு மீட்டர் கூட நடக்குமாங்கிற டவுட். ஆனால் அந்த பையன் வந்து இவ்வளோ சின்ன வயசுலயே அந்த வாழைத்தாரை வந்து தூக்கி ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் நடந்து, அதுவும் அந்த அரை கிலோமீட்டருங்கிறது வந்து நார்மல் நல்ல ரோடெல்லாம் கிடையாது, ஒரு சேரும் சகதியும் வயலும் வாய்க்காக்கிலையும் அவ்வளோ அவ்வளோ கஷ்டப்பட்டு அதை போய் அங்கே டெலிவரி பண்ணுறதுக்கு கிடைக்கிற சம்பளம் பார்த்தீங்கன்னா வெறும் பத்து ரூபா தான். இந்த பத்து ரூபாயில வந்து நீங்கள் என்னடா அது அதில் ஒரு டீ தான் குடிக்க முடியும். ஸோ அதுக்கு மேலே அதில் பத்து ரூபாயில என்ன சொல்ல முடியும்? இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு பத்து ரூபாய் சம்பாதிக்கிறாரு அப்படிங்கும்போது நம்மளாம் எவ்வளோ வீணாக செலவு பண்ணிட்டு இருக்கோம். அதெல்லாம் வந்து நமக்கு வந்து ஒவ்வொரு அவங்க பேசும்போது நமக்கு வந்து ஒவ்வொரு வாட்டியும் நம்மளே அறியாமே வந்து நம்மலாம் எப்படி எவ்வளோ ஒரு ஜாலியான லைஃப் ஸ்டைல் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோங்கிறத வந்து உணர்த்து நம்மளுக்கெல்லாம் அந்த மாதிரி கஷ்டத்தையே நம்ம பார்க்கலையே. சரி, இன்னொரு பையன் பேசுறாரு, டே ஃபுல்லாக காலேஜ் படிக்கிறாரு, அதுக்கப்புறம் ஈவினிங்லேருந்து அடுத்த நாள் ஏர்லி மார்னிங் வரைக்கும் மார்க்கெட்டில் மூட்டை தூக்குறாரு. அவங்களாம் என்ன யோசிக்கிறேன்னா அவங்களாம் எப்போ தூங்குவாங்க அப்படின்னு தான் யோசனையா இருக்கு. நீங்க எப்போ படிப்பாங்க அப்போ விட்டுருங்க. ஒரு மனுஷனுக்கு அன்றாட தேவைங்கிறது ஒரு ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் தூக்கம். அந்த தூக்கமே அவங்களுக்கு இல்லாம அதையும் சேர்ந்து அவங்க ஓடிக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா அந்த மாதிரி ஓடினாதான் அவங்களால வந்து டே டு டே லைஃபே வந்து அவங்களால வந்து மூணு வேளை சாப்பாடு அந்த மாதிரி இதே அச்சீவ் பண்ண முடியுங்கிறதுலாம் வந்து எவ்வளோ பெரிய கொடுமை. அதெல்லாம் வந்து நம்மளால யோசிச்சு கூட பார்க்க முடியாது. இன்னொரு பையன் பேசுறாரு வந்து எப்படின்னா, பிறந்த நாற்பதாவது நாள்ல அவங்க அம்மா இழந்துட்டாங்க. அப்புறம் அவங்க அப்பா இன்னொரு மேரேஜ் பண்ணிட்டாங்க. அவருக்கு மேலே ரெண்டு அக்கா, அந்த ரெண்டு அக்கா பார்த்தீங்கன்னா மாமன்கள் வளர்க்குறாங்க. ஸோ இவர் பையங்கிறதுனால இவங்க அப்பா சைடு வந்து எடுத்துட்டு போயிட்டாங்க. அதனால வந்து இவருக்கு பார்த்தீங்கன்னா பொது ஒரு ப்ராப்பரான ஒரு லைஃபே அமையலை. அதனால வந்து இப்போ டிப்ளமா படிச்சுக்கிட்டு இருக்காரு. நடுவில் ஒரு நாலஞ்சு வருஷம் படிப்பு இல்லாத பிரேக் வேறு. அப்புறம் டிப்ளமா படிச்சுட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நைட் டைம் ஃபுல்லுக்கு ஆட்டோ ஓட்டுறாரு. ஸோ அவங்க அக்காலாம் வந்து உண்மையிலேயே இப்போ ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துட்டாங்க. ஒரு எம்என்சியில் வேலை பார்க்குறாங்க, கேம்பஸில் பிளேஸ் ஆகிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அவன் தம்பி இன்னும் இப்படி கஷ்டப்படுறேன்னு பார்க்கும்போது உண்மையிலேயே அவங்களுக்கு வந்து அவங்க பேச பேச அவங்களுக்கு வந்து கண்ணீர் வடிச்சுட்டே இருக்காங்க. ஸோ இன்னொரு பையன் பார்த்தீங்கன்னா திரும்பவும் அதே மாதிரி வந்து காய்கறி கடையில் வந்து மூட்டை தூக்குறாரு. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் அவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க அம்மாவுக்கு வந்து ஒரு கடுக்கன் ஒரு கம்மல் வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா ரொம்ப பெருமைப்படுறாங்க. ஸோ அந்த டைம்ல வந்து கோபி சார் உண்மையிலே ஒரு நல்ல விஷயம் ஒன்று பண்ணார். என்னடா உங்கள் பையன் வந்து சம்பாரிச்சு தான் நீங்கள் வந்து உங்கள் குடும்பம் நடத்தணுங்கிற நிலைமை இருக்கா அப்படின்னு கேட்கும்போது இல்லை அப்படின்னதுக்கப்புறம் அப்புறம் ஏன் உங்கள் பையனை வேலைக்கு போக சொல்றீங்க, நீங்கள் வந்து அவரை உங்களை வந்து வேலைக்கு போகக்கூடாதீங்க, இல்லை படி அப்படின்னு சொல்லுங்க, நிம்மதியாக இருக்க, உங்க எல்லார் மாதிரியும் எல்லா பசங்க மாதிரியும் நீ ஒரு நல்ல ஒரு லைஃப் ஸ்டைல் நல்ல ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழு, நீ ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறேன்னு சொல்லுங்க அப்படிங்கிறத சொன்னதுக்கப்புறம் இல்லை நீ வேலைக்கு போக அப்படின்னு அந்த பையன் உண்மையிலே சரி நான் வேலைக்கு போகல. ஏன்னா அந்த பையன் பேசும்போதே எப்படின்னா ஒரு சைடு வாங்கி தான் பேசுறாப்புல. ஆனா ஏன்னா அவ்வளோ மூட்டை தூக்கி தூக்கி அந்த ஷோல்டர் ஒரு சைடில் இறங்கின மாதிரியே இருக்கு. ஏன்னா அவ்வளோ கஷ்டம். ஏன்னா அவங்கள எவ்வளோங்க வயசுமா, பதினாலு வயசு, அதில் வந்து ஒரு பத்து கிலோ மூட்டை இருபது கிலோ மூட்டை தூக்குறதெல்லாம் வந்து ஒரு அசாதாரண விஷயம். அது தூக்கு தூக்கும் போது பார்த்தீங்கன்னா அவங்களோட அவங்களோட அந்த போஸ்டரே மாறிடும். அந்த உடம்போட பாடியோட போஸ்டரே பார்த்தீங்கன்னா அப்படி கூணு விழுந்த மாதிரி ஏறும், இல்லைன்னா அந்த ஒன் சைடு இப்படி இறங்கிரும். ஸோ ஏன்னா அந்த ஒரு இவ்வளோ வெயிட்டு தூக்கிறதுக்கான வயசு இல்லை அவங்களுக்கு. ஆனால் இதெல்லாம் மீறி அவங்க பண்ணுறாங்கன்னா ஏன்னா அவங்களோட ஃபேமிலியோட சுச்சுவேஷன் அப்படி, அதுதான் நம்ம சொல்லணும். ஏன்னா ஒவ்வொருத்தர் கதையை நம்ம கேட்கறது வந்து ரொம்பவே நம்மளால வந்து அதை அதை ஈஸியாக கடந்து போக முடியல. ஏன்னா சில வாரங்களுக்கு முன்னாடி சில வாரங்களுக்கு முன்னாடி நீயா நானால வந்து இன்னொரு டாபிக் இருந்தது. இதுக்கு அப்படியே நேர் எதிரான ஒரு டாபிக் என்னன்னா வந்து ஒரு சைடில் பேரண்ட்ஸும் இன்னொரு சைடில் வேலைக்கு போக விரும்பாத மகன்கள். அந்த டாப்பிக்கை வந்து பார்க்கும்போது நமக்கு வந்து நிறைய பேர் அதுலேருந்து குறிப்பாக ஒரு ரெண்டு மூணு பேரை நான் சொல்கிறேன் ஒரு எக்ஸாம்பிள். ஸோ ஒரு பையனுக்கு வந்து சொல்கிறாரு, எனக்கு வந்து கேம் ஆட தான் பிடிச்சிருக்கு, எனக்கு வந்து வேலைக்கு எங்கே போக பிடிக்கல, நான் வேலையை பார்த்தேன் அந்த வேலை இந்த மொனாட்டனஸாக இருக்குது, எனக்கு பிடிக்கல, எனக்கு கேம் ஆட தான் பிடிச்சிருக்கு அப்படின்னோடனே அதுக்கு அவங்க அப்பா சொல்றாரு, இல்லை சார் அவன் வந்து கேம் ஆடி ஒரு நாலு லட்ச ரூபா சம்பாரிச்சிருக்கான், ஆனால் அந்த சம்பாத்தியத்தை பார்த்தீங்கன்னா எங்களுக்கு செலவு பண்ண மாட்டான், அதை அவனை வச்சுப்பான், சப்போஸ் அவன் தங்கச்சி கொண்டு போய் ஏதாச்சும் வாங்கி கொடுத்தா கூட திரும்ப ஜிபே பண்ணிடுவாங்க அம்மா அக்கௌண்ட்லேருந்து. ஏன்னா அவங்க அப்பா சொல்லாம சொல்றாரு, என் பையன் வந்து அடிக்கடி ஒரு செல்ஃபிஷா இருக்கான் அப்படின்னு சொல்றாரு. ஸோ அந்த அப்புறம் கோபி சாரும் கேட்கிறாரு, உனக்கு என்னதான்ப்பா பண்ணணும், கேமிங் ஆட பிடிச்சிருக்கு, ஸோ கேம்ல வந்து ஸோ கேம் ஆட பிடிச்சிருக்கா, சரி ஒரு மூணு கேமிங் கம்பெனி பேரை சொல்லு அப்படின்னா அதுவும் அந்த பையனால சொல்ல முடியல. அதே மாதிரி என்ன தொழில் பண்ணணும் அப்படின்னா அந்த பண்ணு அந்த பையனால அதுக்கு மேல வந்து யோசிக்கவே முடியல. பார்த்தீங்கன்னா அதை கேட்டு அவங்க அப்பா உளுந்து உளுந்து சிரிக்கிறாரு. ரெண்டாவதுலேயே வந்து அவர் மேலேயே அந்த தப்பு இருக்கு, நான் பையனை வந்து இப்படி வளர்த்துருக்காரு அப்படிங்கிறது. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்னொரு பையன் என்னன்னா ஒரு கார் வந்து சின்ன வயசுலேருந்தே அவருக்கு வந்து கார் ஓட்டுற ஒரு பேஷனு, அவங்க அப்பா ஒரு மேஸ்திரி, அவர் கார் ஓட்டுற பேஷனால ஒரு கார் கம்பெனியில் ஆறு மாசம் மட்டும் வேலை பார்த்துட்டு இதே மாதிரி ஒரு கார் கம்பெனி வச்சு கொடுங்கன்னு சொல்லி அவங்க பேரண்ட்ஸை வந்து தொல்லை பண்ணிட்டு இருக்காரு. அதே அவங்க அம்மா வந்து பப்ளிக் ஃபோரம்ல வந்து ரொம்ப ஒரு பெருமையா சொல்றாங்க, இது மாதிரி எங்க அவங்க அப்பா மேஸ்திரி வேலை தான் பார்க்குறாரு, ஒரு ஆறு மாதம் உழைப்பை தான் வச்சு இவனுக்கு வந்து ரெண்டு லட்ச ரூபாய்க்கு ஐஃபோன் வாங்கி கொடுத்துருக்காரு. பார்த்தீங்கன்னா அந்த பசங்க பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு மூணு பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மீம் கண்டென்ட் ஆகிட்டாங்க ஒரு ரெண்டு மூணு நாள். அதை வச்சு பார்த்தீங்கன்னா நிறையா ஸ்பூஃபே பண்ணாங்க. இது மாதிரி வந்து கார் கம்பெனி வச்சு கொடுங்க, இல்லைன்னா நான் படுத்து தூங்குவேன், இஷ்டம் தான் பண்ணுவேன், இல்லை படுத்து தூங்குவேன் அப்படிங்கிற மாதிரி நீங்களே நிறைய ஸ்பூஃப் இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி பசங்களையும் நம்ம பார்த்துட்டோம். ஸோ இந்த மாதிரி பசங்களை பார்த்துக்கிறோம் நம்மளால வந்து ரொம்ப வந்து நம்மளே அறியாமல் ரொம்ப எமோஷனலாக இருக்குது. அது ஒரு நூறு ஐநூறு ரூபாய்க்கு அவங்க படுற கஷ்டம், ஒரு நாள் முழுக்க வேலை, அந்த நாள் முழுக்க வேலையை செஞ்சுட்டு அப்புறம் கிடைக்கிற இந்த சந்தர்ப்பத்தில் டே டைமில் ஸ்கூலுக்கும் காலேஜுக்கும் போயிட்டு அவங்க படிப்பை தொடர்றதுங்கிறது ரொம்பவே வந்து ரொம்பவே கஷ்டமா இருக்கு. ஏன்னா அவங்க ஒரு வளர்ற பையன் என்ன பண்ணுவான், என்ன ஆசை பண்ணுவான், சினிமாவுக்கு போகணும்னு ஆசைப்படுவாங்க, சரி ஃப்ரெண்ட்ஸோட வந்து விளையாடணும் ஜாலியாக, அந்த மாதிரி ஒரு கிரவுண்டுக்கு போகணும், கிரிக்கெட் விளையாடணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அதுக்கப்புறம் அட்லீஸ்ட் நல்லா ஒரு நிம்மதியாக நல்லா நமக்கு பிடிச்ச சாப்பாடை சாப்பிட்டுட்டு ஒரு தூங்குவோம், அப்படி நிம்மதியாக தூங்குவோம், காலைல எழுந்து ஸ்கூலுக்கு போவோம், அந்த மாதிரி ஒரு சந்தோஷமான வாழ்க்கை எதுவுமே பார்க்காம அவங்க எல்லாத்தையுமே அவங்க குடும்பத்துக்காக தியாகம் பண்ணி ஸோ இப்படி இருக்காங்க அப்படிங்கிற பார்க்கும்போது ரொம்பவே ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனால் இவங்க இவ்வளோ கஷ்டத்தையும் மீறி ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமும் ஆறுதலும் நமக்கு என்ன கிடைக்குதுன்னா, இவங்க இவ்வளோ கஷ்டத்தையும் மீறி இவங்க படிப்பு விடாம இருக்காங்க, இவ்வளோ கஷ்டத்தையும் தாண்டி இவங்க படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒன்ஸ் இந்த படிப்பு தான் நம்மளை காப்பாற்றுங்கிற ஒரு ஒரு அசாதாரண ஒரு நம்பிக்கையில இருக்கிறது வந்து உண்மையிலேயே வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இவ்வளோ கஷ்டப்பட்டாலும் ஒன்ஸ் டிகிரி முடிச்சதுக்கப்புறம் ஒரு கஷ்டப்பட்டு ஒரு மிகப்பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் டிகிரி முடிச்சதுக்கப்புறம் அவங்க நினைக்கிற இலக்கை வந்து கண்டிப்பாக அச்சீவ் பண்ணுவாங்கிறதுல எந்த டவுட்டும் கிடையாது. ஏன்னா வந்து படிப்பு தான் வந்து ஒரு மனிதனை வந்து தன்னை மேலும் மேலும் உயர்த்தும், தன்னை காப்பாற்றுங்கிறது ஒரு அசாதாரணமான ஒரு நம்பிக்கையில தான் அவங்க இவ்வளோ போராட்டமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்கிறது எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. ஸோ ஓவரால் ஷோல இயக்குனரும் எழுத்தாளருமான மாரி செல்வராஜ் அவர்கள் வந்து அவர் வந்து அவர் எடுத்த வாழை படத்தை பற்றியும் அவர் அந்த வாழை படத்துக்கும் எனக்கும் தனக்கும் என்ன கனெக்ஷன் இருக்குங்கிறத பற்றியும் உண்மையிலே அவர் ரொம்ப டீட்டெயிலாக சொல்லியிருப்பாரு. அது கேட்கும் போது நமக்கே வந்து ரொம்ப எமோஷனலாக இருக்குது. ஏன்னா வந்து அவர் அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு மூணு கிலோமீட்டர் சொன்னார், ஒரு மூணு கிலோமீட்டர் அந்த வாழைத்தாரை தூக்கிட்டு அதை போய் லாரிக்கு டெலிவரி பண்ணணுங்கிறத. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மண்டே டு ஃப்ரைடேங்கிறது ஒரு ஸ்கூல் டைம், ஒரு கடி கடின்னு இருக்கும். அதுக்கப்புறம் அந்த எப்படா அந்த ஃப்ரைடே வரும், ஈவினிங் வரும், அதுக்கப்புறம் அந்த சாட்டர்டே சண்டே லீவ் வரும், அதுங்கிறது எல்லாருமே ஒரு ஏக்கமான ஒரு விஷயமா இருக்கும். அந்த ஃப்ரைடே வேணாலே ஒரு வேற ஒரு வைப்பாக இருக்கும். ஆனால் மாரி சாரோட வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரைடே வந்ததுனாலே அவருக்கு வந்து அப்படியே ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் டிப்ரெஷனும் வந்துடும் அப்படிங்கிறாரு. ஏன்னா வந்து சாட்டர்டே சண்டேங்கிறது அவருக்கு வந்து விளையாடுற டைம் கிடையாது, சாட்டர்டே சண்டேங்கிறது வேலை பார்க்குற டைம். அதாவது சாட்டர்டே வந்து ஒரு full and full Saturday and Sunday அந்த வாழைத்தாரை சுமந்து டெலிவரி பண்ணுறது தான் அவரோட வேலையே. அதான் அவங்க குடும்ப சூழ்நிலையினால அதை பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறது மாதிரி இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மண்டே டியூஸ்டே பார்த்தீங்கன்னா அந்த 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 ஒரு ஹேங் ஓவர்லேயே இருக்கும், அந்த வலி வந்த ஹேங் ஓவர்லேயே. அதனால ஒரு ப்ராப்பராக ஸ்டடீஸில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. ஒழுங்காக வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே அந்த வலியோட தாக்கத்திலே இருக்கிறதுனால என்னால் வேறு எதுலையுமே கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னார். ஸோ அவர் அந்த ஒரு கதையை சொல்லும்போது ரொம்ப எமோஷனலாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவரோட வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு தடத்துக்கு போயிடுச்சு. இப்போ வந்து அது அவர் குடும்ப சூழ்நிலை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து பொருளாதார ரீதியாக பார்த்தீங்கன்னா அவர் உண்மையிலேயே ரொம்ப டெவலப் ஆயிட்டாரு, அது எந்த டவுட்டும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அவரோட வந்து அவரோட அண்ணன் தம்பி அவரோட அக்காக்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல ஒரு நல்ல பொசிஷன்ல இருக்காங்கன்னு சொன்னார். ஸோ இதெல்லாம் கேட்கும்போது பார்த்தீங்கன்னா உண்மையிலே அந்த உட்காந்துருக்க பசங்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருக்கும் அந்த கதையெல்லாம். ஏன்னா அவங்க வந்து ஏன்னா அவங்களும் இப்போ ஒரு அந்த ஸ்டேட்ல இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ஒவ்வொருத்தரும் அவங்களோட டேலண்ட்டை யூஸ் பண்ணி தன்னோட படிப்பை யூஸ் பண்ணி உண்மையிலே ஒரு மிகப்பெரிய ஒரு கவர்மெண்ட் ஜாப்லையும் ஒரு நல்ல ஒரு இடத்துலையும் உட்காருவாங்கிறது அந்த ஒரு கதை வந்து அவங்களுக்கு உண்மையிலே வந்து ஒரு ஊக்குவிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அந்த ஷோ கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா கோபி சார் வந்து கேட்குறாரு, நீ என்னெல்லாம் ஆகணுங்கும் போது அதில் ஒரு பையன் வந்து விவோ ஆகணுங்கிறான். அந்த விவோ ஆனதுக்கு அது அதுக்கு ஒரு பேக் ஸ்டோரி இருக்கு பாருங்க, அது அதை விட கொடுமை. ஏன்னா தன்னோட அப்பா டெத்துக்கு அப்புறம் கிடைக்கக்கூடிய பணத்தை அந்த ஒரு சர்டிஃபிகேட்டை சைன் பண்றதுக்காக தன்னை எவ்வளோ அலைய விடுறாரு. அந்த விவோ ஒரு வாரம் பத்து நாள் அலைய விட்டுருக்காரு. ஸோ அந்த பையன் சொன்ன, நான் விவோ ஆனதுக்கப்புறம் யாரையும் அலைய விட மாட்டேன், உடனே எல்லாருக்கும் சைன் பண்ணி அவங்களுக்கான வேலையை சீக்கிரம் முடிச்சு கொடுப்பாங்கிற சொல்லும் போது உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுலயும் சில பேர் வந்து ஐஏஎஸ் ஆகணுங்கிறாங்க, ஐபிஎஸ் ஆகணுங்கிறாங்க, போலீஸ் ஆகணுங்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு எப்படின்னா தன்னை தான் வந்து ஒரு அதிகாரமான ஒரு இடத்துல உட்காரணும் அப்படிங்கிறதுல வந்து ஒரு அசாதாரணமான ஒரு நம்பிக்கை இருக்கு. அதுக்கான எஃப்டிபி தமிழ் சார்பாக நம்மள நம்ம அந்த பசங்களை வாழ்த்துறோம். ஸோ கண்டிப்பாக அவங்க நினைச்சதை விட ஒரு பெரிய இடத்துல போய் உட்காருவாங்கிறத எந்த டவுட்டும் கிடையாது. ஏன்னா அந்த போராட்ட குணத்தை வந்து அவங்க சின்ன வயசுலேயே பார்த்துட்டாங்க. ஸோ அதனால வந்து அவங்கள ஒரு பக்குவமான ஒரு மனிதனாக தான் வளருவாங்க, அதுல எந்த டவுட்டும் கிடையாது. அவங்க மேலும் மேலும் மிகப்பெரிய ஒரு இடத்துல போய் உட்காரணுங்கிறது தான் எல்லாரோட ஆசையும்.